வணக்கம் எங்கள் மதுரை வீரன் பரம்பரைக்கு வீர வணக்கம். மாவீரன் பொல்லானுக்கு வீர வணக்கம். எங்கள் மதுரை வீரன் பரம்பரைக்கு வீர வணக்கம். அருந்ததியர் முகவரிக்கு வீர வணக்கம். அருந்ததியர் முகவரிக்கு வீர வணக்கம். எங்கள் அம்பேத்கர் முன்னோடிக்கு வீர வணக்கம். எங்கள் அம்பேத்கர் முன்னோடிக்கு வீர வணக்கம். மாவீரன் பொல்லானுக்கு வீர வணக்கம். எங்கள் மதுரை வீரன் பரம்பரைக்கு வீர வணக்கம். மத யானை பலம் கொண்ட மாவீரன் பொல்லான் மார்கழியில் நாச்சிக்கு மகனாக பிறந்தான். மத யானை பலம் கொண்ட மாவீரன் பொல்லான் மார்கழியில் நாச்சிக்கு மகனாகி பிறந்தான். போராளி உருவாகும் வரலாறு படைத்தான். போராளி உருவாகும் வரலாறு படைத்தான். போட்டிக்கு நின்றவர்கள் வாயடைத்துக் கொண்டார். போட்டிக்கு நின்றவர்கள் வாயடைத்துக் கொண்டார். மாவீரன் பொல்லானுக்கு வீர வணக்கம். எங்கள் மதுரை வீரன் பரம்பரைக்கு வீர வணக்கம். ஒய்யாரமாய் குதிரை ஏறும் மாவீரன் பொல்லான் ஓடா நிலை தீரனோடு தோழமை கொண்டான். ஒய்யாரமாய் குதிரை ஏறும் மாவீரன் பொல்லான் ஓடா நிலை தீரனோடு தோழமை கொண்டான். ஒற்றர்படை தலைவனாக வெற்றி மழை பொழிந்தான். ஒற்றர்படை தலைவனாக வெற்றி மழை பொழிந்தான். ஒன்றுபட்ட விடுதலைக்கு கேடயமாய் நின்றான். ஒன்றுபட்ட விடுதலைக்கு கேடயமாய் நின்றான். மாவீரன் பொல்லானுக்கு வீர வணக்கம். எங்கள் மதுரை வீரன் பரம்பரைக்கு வீர வணக்கம். மதிநுட்ப பேருருவம் மாவீரன் பொல்லான் சதித்திட்டம் தெரிந்ததும் கால் செருப்பாக்கி கொண்டான். மதிநுட்ப பேருருவம் மாவீரன் பொல்லான் சதித்திட்டம் தெரிந்ததும் கால் செருப்பாக்கி கொண்டான். வெள்ளைக்கார பூனை கண்ணில் விரலை விட்டு ஆட்டினான். வெள்ளைக்கார பூனை கண்ணில் விரலை விட்டு ஆட்டினான். கொள்ளைக்கார கும்பலுக்குள் குத்தீட்டியை பாய்ச்சினான். கொள்ளைக்கார கும்பலுக்குள் குத்தீட்டியை பாய்ச்சினான். மாவீரன் பொல்லானுக்கு வீர வணக்கம். எங்கள் மதுரை வீரன் பரம்பரைக்கு வீர வணக்கம். மரணத்தை மிரள வைத்த மாவீரன் பொல்லான் மானத்தை உயர்வாக்க தன்னுயிரை தந்தான். மரணத்தை மிரள வைத்த மாவீரன் பொல்லான் மானத்தை உயர்வாக்க தன்னுயிரை தந்தான். அரிய வகை போர்க்கலையில் புகழுச்சி அடைந்தான். அரிய வகை போர்க்கலையில் புகழுச்சி அடைந்தான்.
அரசுக்கே ஆணையிடும் அதிகாரம் கொண்டான், அரசுக்கே ஆணையிடும் அதிகாரம் கொண்டான். மாவீரன் பொல்லானுக்கு வீர வணக்கம், எங்கள் மதுரை வீரன் பரம்பரைக்கு வீர வணக்கம். அருந்ததியர் முகவரிக்கு வீர வணக்கம், அருந்ததியர் முகவரிக்கு வீர வணக்கம். எங்கள் அம்பேத்கர் முன்னோடிக்கு வீர வணக்கம், எங்கள் அம்பேத்கர் முன்னோடிக்கு வீர வணக்கம். மாவீரன் பொல்லானுக்கு வீர வணக்கம், எங்கள் மதுரை வீரன் பரம்பரைக்கு வீர வணக்கம்.